எங்கிட்ட எங்கள் பேச்சில் உங்களுக்கு என்ன வசதி அப்படின்னா, எங்கெங்க நீங்கள் சிரிக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எங்கெங்க கைதட்டணும்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எப்போ போகணும்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஆ கண்டிப்பா
ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் போயிடுவோம். இந்த மாதிரியெல்லாம் சில அம்சங்கள் உண்டு.
சார். பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க. இப்ப நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அத்துணை பெண்களும் கைத்தட்டல் கொடுப்பாங்க, சசிகலா மாமும் சேர்த்துதான்.
ஆ என்ன சசிகலா அம்மா மூணு தடவை சொல்லிட்டீங்க, எது நிகழ்ச்சி சொல்லியிருக்காங்களா?
சமைக்கிறத விட ஒரு எங்க ஊர்க்காரங்க கரையிருப்பு
அப்படியா? அதை பாருங்க ஐயா, நம்ம ரெண்டு பேரும் அனாதையாக கிடக்குங்க. கரை இருப்புன்றாங்க, இங்கிட்ட ஓரமாக இருக்குன்றாங்க.
இந்த மாலதி மேடம் உட்கார்ந்துருக்காங்க, எல்லாமே எங்க சொந்தக்காரங்க தான்.
அவங்க உள்ள இப்போ டென்ஷன். முதல் ஸ்பான்சர் இன்னும் இருபதாயிரம் ரூபா அனுப்பலை, ஆடியோக்காருக்கு எப்படி கொடுக்கும் அந்த டென்ஷன் அவங்க.
இங்க பாருங்க, ஒரு பாயிண்ட் சொல்லுவேன், எல்லாரும் கைத்தட்டல் கொடுப்பாங்க, நல்லா கேட்டுக்கோங்க. பெண்களுடைய சமையல் அப்படி கிண்டல் பண்றாங்கல்ல, சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு.
அதை நாங்கள் சாப்பிட்றதான்.
ஹலோ, கை தட்டுற அத்தனை பேருக்கு இத்தா தண்டி தொப்பை இருக்கு.
ம்
ஏங்க நாங்க சமைக்காம ஏமாங்க உங்களுக்கு தொப்பை வருது?
ஏம்மா குப்பையாக போட்டால் தொப்பையாக தான் வரும், சாப்பாடை போட்டால் தானே சார் வயிறு வரும்.
அப்படி கிடையாது. இப்ப பாருங்க, கைத்தட்டல் கொடுப்பாங்க.
ம்
சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா,
அன்னைக்கெல்லாம் ராமரையா போயிட்டு இருக்கார், குடல் கிளை விழுந்துருச்சு, அப்புறம் எடுத்து கொடுத்து
ஐயா இது ரொம்ப ஓவருங்கய்யா.
இல்லைங்க அன்னைக்கு பித்தப்பைக்கு உண்மையிலே கீழே விழுந்துருச்சு, அப்புறம் கட்டப்பையில் ஓட்டு எடுத்துகிட்டு போனார்.
தோ
பேசு வரும் வரும் ஒன்று ஒன்றா வரும்.
இந்த கிட்னி ஒண்ணு இருக்கு, அதை விட்டுட்டீங்களா? சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான். பாருங்க,
இந்த இந்த கைதட்டினதில் ஒரு ஆள் ஒரு அம்மா எந்திரிங்க.
எந்திங்கப்பா தைரியமா.
அப்படி என்ன அத்தனை நைட்டு நீங்கள் செஞ்சிட்டீங்க சார்?
ஹலோ,
மணிமேகலுடைய அச்சய பாத்திரம் அல்ல அல்ல அதில் உணவு வந்துக்கிட்டே இருக்கும் ஏழைகளுக்கு.
ஆ
அந்த மாதிரி மணிமேகலுடைய அச்சய பாத்திரமே பெண்களுக்கு கிடைச்சா கூட ஆம்பளைக்கு கிடைக்கிறது உப்புமா தான்.
உப்புமாவால் அந்த மனுஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாரு போலயே.
இல்லை, அவர் எல்லாத்துக்கும் கைதட்டுறார். ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரிஞ்சா தட்டுவாரா? அதே போல் எங்கள் யூடியூப்பில் ஏற்கனவே எங்கது ராமரையெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் மனசு சங்கடப்படுமேன்றக்கா சிரிங்க.
ஆ
உடனே பக்கத்தில் சொல்லிட்டு அந்த இதில் இந்த இது சொன்னால சிலிண்டரு அதெல்லாம் ஏற்கனவே போட்டாங்க அப்படி அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆனா ஆனா சார் நான் நல்லா சமைப்பேன் சார்.
அம்மா சொல்லுங்கம்மா. சாம் நல்லா சமைப்பீங்களா?
உண்மையிலே நான் பிக் பாஸ் வீட்டில் கூட போய் சமைச்சேன்.
அதோடு வெளியேற்றி விட்டது தான்.
பூண்டு குழம்பு வச்சேன், மட்டன் குழம்பு வச்சேன் சார்.
பூ பூண்டுன்னு அங்கே ஒரு ஆள் மாண்டு போயிட்டார்.
நல்லா சமைப்பேன். ஆனாலும் எனக்கு என் வீட்டுக்காருக்கு போன வாரம் பயங்கர சண்டை.
என்ன?
சப்பாத்தி கேட்டாருங்க. சரி மனுஷன் சப்பாத்தி தானே கேட்கிறாரு. உடனே சட்டாப்பை எடுத்துட்டு விறு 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 விறுன்னு கிச்சனுக்குள்ள போனேன்.
ம்
சப்பாத்தி சுட்டு கொடுத்தேங்க. சப்பாத்தி சுட்டு தொட்டுக்க ரசம் வச்சேன் சார்.
போதுமா?
ஏன் சார்?
இந்த ரசம் என்றவுடன் நீங்கள் சிரித்து விட வேண்டும். தயக்கம் தாமதம் காட்டினீங்கன்னா அந்த ஜோக்கை மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல இல்ல,
உங்களுக்கு அடுத்த ஜோக்கு வேணும்னா ஜம்ப் ஆயிடணும். ம்
சப்பாத்திக்கு யாரும் ரசம் தொட்டு சாப்பிட மாட்டீங்களா? இனிமே அதை ட்ரை பண்ணி பாருங்கக்கா. அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி சாப்பிட்டா ஊறி போய் சூப்பரா இருக்கும்.
நாங்கள் ஆண்கள் ரொம்ப கேட்கல சார்.
ஆ என்ன
என்ன கேட்குறோம்? கல் தோசை கேட்குறோம். நீங்கள் தோசையே கல் மாதிரி சுட்டீங்கன்னா பார்த்தீங்களா? உணவு திருவிழான்னா உணவு ரீதியாகவே நாங்கள் பேசுகிறோம். ஆ ம்
சார், நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சா மணக்கும் சார்.
ஆமாம், ஏன்னா ஸ்ப்ரே அடிப்பாங்க, மேலே ஒரு சின்ன ஸ்ப்ரே அடிப்பாங்க. ஐயா
ஐயா ராமரையா, நீ
அவர் அப்படியே நெளிகிறார். ஐயா இப்படி என்னை கூட்டு வந்து இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கணுங்க எனக்கு இதை கேட்குறக்கு அப்படின்றார். ம் ஆமாம், பேசுங்க, உணவை பற்றி நீங்கள் பேசுங்க இருக்கு.
இங்க உண
ஆக இந்த உணவு திருவிழாவில் வகை வகையான உணவு அன்லிமிட்டெட், அதான் ரொம்ப முக்கியம்.
பா
அன்லிமிட்டெட் உணவு இருக்குது என்பதையும் தெரிவித்து, இதெல்லாம் வாழ் வருஷத்தில் ஒரு நாளாவது அப்படி ரசித்து ருசித்து.
ஆமா
ஏன்னா எங்கள் ஊரில் தீபாவளி அன்னைக்கு தான் எங்கள் அப்பா அந்த உரலை தேடுவார், எங்கேயாவது மண்ணுக்குள்ளே கிடக்கும், தோண்டி எடுத்து வந்து தோசை சுடுற காலம்.
கண்டிப்பா சார்.
இன்றைக்கி குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு உருவாக்கியிருக்காங்க.
ஆமா சார்.
நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் சிரிக்கலனா கூட நாங்கள் வருத்தப்பட மாட்டோம்.
ம் சரி.
பக்கத்தில் சிரிக்கிறால முறைச்சி பார்க்காம இருக்கணும். இந்தா அப்படின்றது இதுக்கு வந்ததே நாங்கள் அதுக்கு தான். அவர் அத்தனை கிலோமீட்டர், நான் அத்தனை கிலோமீட்டர் வந்தது. மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புது பொன்னாடை. முதல்ல அதுக்கே நம்ம நிறுவனத்தை பாராட்டு.
ஆமா சார்.
அன்னைக்கு சேலத்தில் ஒரு ஆள் பெரிய சால்வையை கொண்டு வந்து பட்டார் பட்டார்னு உதறினார். அதில் ஒரு சால்வை விழுந்துச்சு. சால்வைக்குள்ளே ஒரு நியூஸ் பேப்பர் விழுந்துச்சு. அதை எடுத்து எனக்கு பொத்திட்டு சால்வை அவர் கொண்டு போயிட்டார். பூரா சீ நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சுட சுட செய்திகள்
அதனால் இந்த மேடை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிருக்கோம் இருபத்தாறு.
சார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டோமா சார்?
இதே. ஏன்னா கேளு,
இங்க உள்ள திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்கப்பா. கல்யாணமான பெண்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் என் வீட்டுக்கார் சாப்பிட்ட அதே எச்சித்தட்டுல தான் நான் சாப்பாடு சாப்பிடுறேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். என்னப்பா
இந்தா அந்த அம்மா தூக்கம் வந்துட்டு தூக்காத எச்சுக்களை குடும்பம்னு வாங்க இவங்க ஜோக்கெல்லாம் எனக்கு தெரியும் அப்படி
பின்னாடி ஒருத்தங்க தூக்கியிருக்காங்க, இங்க ஒருத்தங்க தூக்குனாங்க. சார் அப்படிலாம் கிடையாது.
அவங்க.
பெண்கள் சாப்பிடுவாங்க, கூச்சப்படுறாங்க. அப்படி எச்சித்தட்டுல சாப்பிட்டா என்ன அர்த்தம்?
ம்
வீட்டுக்கார் மேல நாங்க வச்சிருக்க பாசம், நேசம், பரிவு, லவ்னு அர்த்தம் சார்.
அப்படியா?
ஆமா
ஆ அது கிடையாதும்மா, சோம்பேறித்தனம். தட்டை கழுவிக்கிட்டு விளக்கிக்கிட்டு கழுத பல்லு விளக்காட்டியும் பரமசிவம் பரவாயில்லடி, அதிலே சாப்பிடுவோம். நான் அந்த காலத்தில் காலு முக்காங்க தெரியுமா?
ஆமா.
வீட்டுக்கார அசீதா வந்தா இன்னைக்கு காலை முக்கிறவங்க யாரா இருக்கீங்களா?
யார் காலை அமுக்குறவங்க யாரா கை தூக்குங்க பார்க்கலாம்.
நான் அந்த ஒரு அம்மா, நாங்களாம் கழுத்து முக்கலாம்னு இருக்கோம். நேற்று ரெண்டு மணி போனேன், திடீர்னு கிளம்பி எந்திரிச்சிட்டேன்.
மற்ற இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை. அதனால் அதெல்லாம் மாற்றி இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. அப்போ தான் என்னமோ நிறையா கேட்டாங்க பாவம்.
ஆ
டூ கே கிட்ஸு நைன்டி kids.
வீட்டுக்காரில் தங்கக்குட்டி செல்லக்குட்டி புஜ்ஜு குட்டின்னா என்னை கூப்பிடுவாருன்னு சொல்லக்கூடிய பெண்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். ஒருத்தருமே கிடையாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் அப்படியா கூப்பிடுவாங்க?
ம்
உங்க வீட்டுக்கார் தங்கக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? உங்க மேல பாசம்னு நினைச்சிடாதீங்க, அவசரத்துல உங்க பேரை மறந்துட்டாருன்னு அர்த்தம்.
ம் ம்
அதான் உண்மை. சார் நான் ஒரு கேள்வி கேட்கறேன், இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு எது சொல்லுங்க?
அதே போல் தினம் பூ வாங்கிட்டு கொடுத்தாலும் சந்தோஷப்படாங்க.
ஆ ஆ
உங்கள் மேலே பிரியத்தில் இல்லை, பூக்காரி மேலே பிரியத்தில் வாங்கிட்டு வரலாம். இன்னைக்கு அந்த அம்மா அப்படியா ஆறு வருஷமாக இப்படி தான் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு ஏறி ஏறிக்கூடாது.
சார் இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு எது சார்?
ஆ இதுக்குள்ளே கபடியாக இருக்குமா அண்ணே?
கடினமான விளையாட்டு
ஜல்லிக்கட்டா?
ஜல்லிக்கட்டு தான் சார் இருக்கிறதுலே. ஏன்?
ஜல்லிக்கட்டோட கொம்பு குத்தி குடல் கொப கொபன்னு வெளியே வந்து அவனே அள்ளி போட்டு ஓடிடுறான் ஆஸ்பத்திரி.
பா
ஜல்லிக்கட்டில் ஒரு ஆம்பளை பொழைச்சிருவான்.
ஆ
ஆனால் தாலிக்கட்டில் எந்த ஆம்பளையும் பொழைக்க முடியாது. அது இன்னைக்கு தாலி தாலி எத்தனை பேர் கட்டுறோம்? கெட்டி மேலே கெட்டி மேலே மாப்பிள்ளை தான் கொண்டு போறாரு.
ஆ ஆ
பின்னாடி மாமியார் நாத்தனார் கொத்தனார் வாங்கி ரெண்டு முடிச்சு போடுறான்.
ஐயா சம்பந்தம் இல்லாம கொத்தனார் ஏங்க வராரு?
வருவாமா அவன் வீடு பாக்கி இருக்குல்ல ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா.
அதுக்காண்டி முடிச்சு போட்டு போவாப்லையா?
அந்த நேரம் வீடியோகிராஃபர் அப்படியே இருங்க அப்படியே இருந்தேன் அப்படியே அப்படியே கட்டு அப்படியே கட்டு போய் பார்க்குறாங்க.
க்ளோஸ் அப் க்ளோஸ் அப்.
கூந்தளவில் அரட்டி முடிச்சு நானூற்றம்பது முடிச்சு போட்டு வச்சிருக்கான். இதெல்லாம் ரொம்ப இங்கேருந்து சொல்லி வந்தேன். அதுக்கான மரியாதைகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது மாதிரியெல்லாம் எங்கள் ராமரேகா கொடுத்துறாங்க. அவர் படபடன்னு வேர்த்துருவார். ஆ
மனைவியை எப்படி பாராட்டணும்னு இந்த உணவு திருவிழால சொல்றான் சார். உங்க மனைவி கஷ்டப்பட்டு சமைச்சாங்கன்னா ஒரு பாராட்டு, உங்க மனைவி அப்படியே சேலை உடுத்தி நடந்து வந்தாங்கன்னா பாராட்டு, அப்படி சிரிச்சா
ம் தவி ஓடுவான் ஜன்னலை விட்டு. பெட்ரூமில் இருக்காட்டு போய் அப்படின்னா பயந்துருவான்ல.
சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்க, அசஞ்சா அனுஷ்கா மாதிரி இருக்க, பார்த்தா பாவனா மாதிரி இருக்குன்னு பாராட்டுங்க.
ம் இருந்தா பாராட்ட மாட்டானா பாவம்.
சேலை கொடுத்து உங்க ஒய்ஃப் நடந்து வராங்க, நல்லா கேட்டுக்கோங்க சார், இந்த பாயிண்ட் உங்களுக்கு தான்.
ம்
சிரிச்சு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க, எப்படி பாராட்டணும்?
ம் அம்மா அந்த ஒரு ஆள் தான் மனுஷன் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரையும் கிண்டல் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு போயிடாமா. அவரை வச்சா நான் ஒரு அறுபது ஜோக்கு போய்கிட்டு இருக்கேன். அவரும் படக்குன்னு ரெஸ்ட் ரூம் போகிறதுன்னு போயிட்டாருன்னா என் குழப்பம் போச்சு. ம்
போக மாட்டாரு சார். ஆண்கள் நல்லா கேட்டுக்கோ, எப்படி பாராட்டணும்? சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா அப்படின்னு பாராட்டுங்க சார்.
இதே பாட்டை என்கிட்ட ஒரு ஆம்பளை வந்து பாடினான்.
இதே பாட்டையா?
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, உனக்கு அப்புறம் தெரியும் அப்படின்னு.
ஆ
நான் தான் தினம் துவைக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் சொன்னேன், ஒரு நாள் துவைக்க முடியாதுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என் சம்சாரம் தான் துவைச்சா சேலையவா என்னையே.
ஆ
இருக்கு பார்த்தீங்களா?
சரி, நீங்க இப்படி சொல்றீங்கல்ல.
ம் ம் ஆனால் நான் மேடையில் பாட்டு பாடல சார்.
ஆ
ஏன்னா ராமரியா பாடுவார், டான்ஸ் எல்லாம் பண்ணுவார்.
சரி, ஒரு
ஒரே ஒரு நாள் தான் பாடு, மாமா உன் பொண்ணை கோடு அப்படின்னு கீழே ஒருத்தன் மைக்க கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்க.
நம்பிக்கை ரொம்ப தான் உங்களுக்கு.
இது கொஞ்சம் புது சோக்கு போட்டு பார்த்தேன், கடைசியில் மூணு பேர் கூட தேரலை. அதனால் நான் அம்பாசமுத்திரம் பக்கத்துலேயே அதை புதைச்சி போட்டு ஓடிடுறேன்.
சார், இந்த பெண்கள் நாங்க இருக்கோம்ல, எதை செஞ்சாலும் ஒரு அர்த்தம். இந்த அந்த பெண்கள்லாம் பாருங்க, நடு வகுடு எடுத்து நடுவுல,
ஏம்மா அவர் பெரியவர்மா, அவரை போய் லேடிஸ் இந்த பக்கம் இருக்காங்கம்மா, அவர் அதுக்கு அப்படின்றார்.
ஐயா பொதுவா சொல்றேன், நடு வகுடு எடுத்து நடுவுல குங்குமம் வச்சிருக்காங்க.
ம் ஆ என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? நடு வகுடு எடுத்து நடுவுல குங்குமம் வச்சிருக்காங்க.
குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா,
குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தமா?
ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் ஒரு பெண்ணானவள் இணைக்கிறாள்னு அர்த்தம் சார்.
இவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு நாள் நம்மளுக்கு தெரியாத ஒரு சந்தேகத்தை சொல்லியிருக்காங்க.
ஆ
இது பிறந்த விடா, இது பூந்த மூடா, நடுவில் வகுடு எடுத்து சிவுறது.
ஆமா சார், ஆமா.
அது எதுக்குன்னா பிறந்த வீடு பூந்தெல்லாம் இல்லை, இந்த ஈறு பண்ணலாம் டிராபிக் இல்லாமல் ஹைவேஸில் போகிறது. அடிச்சாம தலைவன் அடிச்சிட்டார் பார்த்தீங்களா?
கைத்தட்டு வெறித்தனமா கொடுக்குறாரு.
போனோன்னு சொல்லுவார், உங்கள் சம்பளத்தில் டென் பெர்சன்டேஜ் கிட்ட தள்ளி விடுங்க. நான் ஆ
ஆனா சார் உண்மையில்
ஐயா இப்போ என்ன பதட்டம்னா, நல்லா கைதுட்டுறாலும் ராமரையாவுக்கு ஐயா நான் இருக்க ஒரு கொஞ்சம் பத்து நிமிஷம் இருந்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு.
ஃபுல்லாமே அந்த கேங் இருப்பாங்க, நல்லா சிரிக்காங்க. ஆனா சார், நேத்து காலையில் நடந்த சம்பவம் சார்.
என்ன
எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
உங்க அப்பாலும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமா? உளுந்த உடலில் நிறைய எண்ணெய் கலக்கிறார்.
தர்மராஜ் சார் பேர்.
ஆமாம், பேர் தர்மராஜ். பத்து பைசா யாருக்கும் டீ வாங்கி கொடுத்ததில்ல. என்னையெல்லாம் என்னையும் ராமர் வந்தால் வீட்டுக்கு வராமல் போகக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். சரி ஒரு நாளைக்கு போகணும் போகிற இவ்வளோ ஒரு பூட்டு தொங்குது, நாங்கள் வருவேன்றிருக்கா போயிட்டார்.
ஐயா, பூட்டுனாலே அவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
இல்லை உண்மையிலே பேர் தர்மராஜ், ஒரு பிரச்சனை.
ஆமா சார்,
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி சொல்லாதீங்க. எங்க அப்பா தங்கமான குணம். நான் சொல்றேங்க, நேத்து காலையில எங்க அப்பாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எதுக்கு பாவம் ரொம்ப வெகுளியான மனுஷனே?
வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமே.
ஆமாங்க, அது நம்ம தேசிய பறவை இல்லை, அதை பார்க்கறது போட்டோ எடுக்கிறதோடு சரி, வளர்க்கலாம் கூடாது.
அது நான் தாங்க.
சரி அம்மா பேமெண்ட் கூட வேணாங்கய்யா, அம்மா போங்கய்யா, இது என்ன பெரிய கொடுமையாக இருக்கும் போல. சார் அப்போ என்ன இது என்ன பெரிய அவமானமாக இருக்குங்கய்யா. நம்ம நூறு நாள் வேலை கூட போய் பொழைச்சிக்கிறோங்கய்யா.
தெரியுமா உங்களுக்கு?
அந்த வேலை ரொம்ப ஈஸி.
அப்படியா?
நாலு கிளவி ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டு போகுங்க, போயிட்டு முழு புள்ளையும் பிடுங்காது, முனியில் பிடிங்கிட்டு பெரசன்ட் படம் வாங்கிட்டு வர சொல்லுங்கடி அப்படி. இது வண்ண வேலையை பாருங்க.
இவ்வளவு ஒரிஜினலா பண்றது பார்த்தா இவர் தான் நூறு நாள் வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு போலக்கா.
ஒரு அரப்புல போயிட்டு வேப்ப மரம் நல்லா படுத்துருங்க.
ஆத்தாடி,
இது இந்த அவர் அவருக்கு தெரியும்.
அவருக்கும் கரெக்டா தெரியுது போலயே.
ஆமாம், நீ என்ன சொன்னீங்க?
சார், வீட்டுல மயில்.
அவங்க மயில்றாங்களா சார்? உண்மையிலே நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்ல ரொம்ப நேரம் எனக்கு மனசு அரிசிக்கிட்டே இருந்துச்சு, இப்போ சொல்லிடுறேன், வெக்கத்தை விட்டு சொல்லிடுறேன்.
ஆமா சார். ஆ சொல்லுங்க.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி திருமங்கலம் ஸ்டேஷன்லேருந்து கோபிநாத்ன்ற இன்ஸ்பெக்டர் எங்கள் அப்பா அரெஸ்ட் பண்ண வந்தார்.
உங்க பாவையா? ஏன் சார்?
அப்புறம் வீட்டில் புலி வளர்த்தா கைதட்டு பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, ஏன்
ஏன் ஊரம் புளிக்குழம்பு சாப்பிட்டாளுங்க.
உணவு திருவிழாவோட மேட்ச் பண்றீங்களா?
ம்
நான் இந்த இடத்துல கேக்குறேங்க, இப்ப அன்னபாரதி நானு மயில் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம்.
ஏங்க இல்லை, நீங்கள் யாரும் மயில் இது வரைக்கும் பார்த்தது இல்லையா?
ராமரையாவே எனக்கு தட்டிட்டாங்க.
மயில் என்ன மஞ்சள் கலர்லையா வந்திருக்கு? மயிலுக்கு என்ன மஞ்சள் காமாலையா வந்திருக்கு? மயில் இப்போ டான்ஸ் ஆடினாங்களா அவங்க? ராமர் கூட சொன்னார், மயில் வந்து பச்சை கலர். ஐயா என்ன கோவத்தில் வர்றீங்களா?
சார்
அவர் என்ன சொல்கிறாரு?
ஆ இல்லைங்க, இப்போ முத்து சார் புலி மாதிரி இருக்குன்னா ஒரு கைத்தறி கொடுங்க பார்க்கலாம்.
ஆ இதுங்களா?
நீங்களும் ஒரு நாலு ஃபேன்ஸை சேர்த்துருக்கீங்க சார். ஆனா ஆனா இந்த உணவு திருவிழாவில் கேட்குறேங்க, யாரெல்லாம் வீட்டில் பொங்கல் வைப்பா?
ஆமாம், பார்த்தீங்களா?
பொங்கல் அன்னைக்கு மோஸ்ட்லி எல்லாரும் பொங்கல் வைப்பீங்க இல்லக்கா? ஆனா என் வீட்டில் நடந்த சம்பவம் சார், பொங்கல் அன்னைக்கு பொங்கப்பானை எடுத்து வெளியே வச்சாலே
ம் ம் தூக்கிட்டு ஓடிடுவாங்களா?
என் வீட்டுக்கார் பாரதி பொங்கப்பானையை வெளியே வெளியே வச்சாச்சு, உள்ள போ உள்ள போன்னு என்னை அனுப்பிச்சு விட்டுருவார் சார்.
ம் எதுக்கு?
நான் கேட்டேன், ஏமாமா பொங்கப்பானை எடுத்து வெளியே வச்சாலே உள்ள போ உள்ள போன்னு அனுப்பிச்சு விட்டுருக்கீங்களா ஏன்னு கேட்டேன்.
கைதட்ட ரெடி ஆகிக்குங்க. ஆ ஆ
என்ன தெரியுமா சார் சொன்னார் ராமரையா?
ஆ தெரியல.
என்ன தெரியுமா சொன்னாரு?
ஏன்னா அவருக்கு என்ன வாட்ஸ்அப்லேயே சொன்னார் பாவம். அவர் வாட்ஸ்அப்பே ஆன் பண்ண தெரியாது.
ஐயா கொஞ்சம் கூச்சமா இருக்கு, சொல்லிடவா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, டைம் ஆகுதுங்க.
சொல்லிடவாங்க சொல். என்
அங்கே சாப்பிட போகாம ஒரு ஆள் தட்டோட நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லுங்க அப்படி?
ஏன் என்னை பொங்கப்பானை எடுத்து வெளியே வச்சாலே உள்ள போன்றுவார் தெரியுமா?
தட்டை கீழே ஓட்டார். சொல்லுங்க.
என்னை நாட்டு சக்கரைன்னு நினைச்சு தூக்கி பொங்க பானைக்குள்ள போட்டுருவாங்களா சார்?
சரி கிளம்புங்க. ஆ இருங்க. என்னங்க போமோன்ட்டு நீங்கள் உட்காந்துக்கிறீங்க, என்ன அனுப்பிவிட்டு நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு வந்துருக்கீங்க ஒழிய.
உங்க பேமெண்ட் அவரை வாங்கிட்டு போவதா?
ஆ ஆ இடையில கேமராவில் அவர் வரன்றக்காக. சரி சரி.
ஆ சார், பேசுனது நானு, தண்ணி அவருக்கா?
ம் ஒரு விஷயம் சொன்னாங்க, இவங்களை பொங்கப்பானைக்குள்ளே எடுத்து போட்டுருவாங்களா நாட்டு சக்கரையா?
சொல்லுங்க சார். ஆமா சார்.
சார் கேட்டு போனேன், என்ன வேணாம் நீயாவது கேட்டு போனேன். ஒரு ஆளுங்க நான் சிரிப்பு காட்டுறதுக்காக வந்திருக்கேன்.
ஐயா நீங்க ஐயா நீ வன்முறையா இழுக்கிறீங்க ஒரு ஆளை.
மதுரையில் நல்லா சிரிப்பு காட்டுவேனே அப்படின்னு சிரிக்கலாம், கிச்சு கிச்சு மூட்டுவேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருக்கீங்க. சரி ஆ ஆ ஆமாம் கேட்டு போயிருங்க, வாங்க கேட்டு போயிருங்க.
அவர் நிக்கிற ஸ்டைல் பாருங்க. சொல்லு.
இல்லை இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க, நாட்டு சக்கரைன்னு சொல்லி பொங்கப்பானை தூக்கி போட்டுருவாங்களாம்.
நோ.
எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சாலே என்னை கிச்சனுக்குள்ளே விட மாட்டாங்க, என்னை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
ஏன் ஏன்?
ஏன்னா நான் தான் வீட்டிலே பெரிய பருப்பு. பரவாயில்ல, சும்மா ஒன்றஞ்சு காட்டியிருக்கார். நல்ல ஜோக், உங்கள் ஜோக். ரொம்ப நன்றிங்க. ஒர்க்கை பாருங்கண்ணே. அடுத்து நிறையா நிகழ்வுகள் இடையில நாங்கள் வந்து பேசுவோம்.
ஆமா, மேஜிக் ஷோ இருக்கு, ராமரையாவோட ஸ்பீச் இருக்குது, அட்டகாசம் நகைச்சுவை சரவெடி இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்குது. ஆடியன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கு.
இருக்கிற ஆடியன்ஸோட கைத்தட்டல் கொடுங்கப்பா.
அது அது ரொம்ப
ஆ
சார்.
பாருங்க,
நம்ம tirunelveli மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை புன்னகையோடு தொடங்குறதுக்கு மிகப்பெரிய யோகா எதுனா சிரிப்பை தான் யோகா.
அருமை அருமை.
டாக்டர் என்ன சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊறும்.
ஆமா சார்,
நீங்கள் ரெண்டு மணி நேரம் சிரிக்க போகிறீங்க, ரத்தம் கோப்போ கோப்போ கோப்போன்னு ஊறி காது வழியாக ஒழுக போகுது. பக்கத்தில் ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. அடுத்து ராமரையா வருவார். நாங்களும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருவோம்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் அப்படியே உட்காந்துருக்கணும். உங்கள் நண்பர்கள்லாம் வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு வந்து கொஞ்சம் இடத்த ஃபில் பண்ணுங்கள்.
ஆமா சார்.
ஃபில் பண்ணாதான் எங்களுக்கு ஜோக்கு வரும், இல்லாட்டி ரிவர்ஸில் ஓடிடும். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்தமைக்காக எம்எம் ராயல் கேட்டர் சீவன்ஸுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் என்னுடைய நண்பர் ராமரையா அவர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்க. மீண்டும் வர்றோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய அட்டகாசமான கைத்தட்டல் மதுரை முத்து சாருக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, ஸோ நல்லா ரசிக்கிறாங்க. ஏன் சிரிக்கணும் சிரிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, a smile is the best way to face every problem, to crush every fear, to hide every pain அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நல்லா மனம் விட்டு சிரித்தாலே எந்த நோயும் நம்மளை அண்டாது. ஒரு கடிஜோக் கேட்கட்டுமா? ரெடியா? ஒரே ஒரு கடிஜோக். சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். சப்பாத்தி ஜெயிச்சிருச்சு, ஆனா பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். ஏன்? எனி ஆன்சர்? ஐயா சிரிச்ச மனுஷரே, நோ ஆன்சர் தெரியலையா? இங்க யாருக்காவது ஆன்சர் தெரியுமா? வாங்க வாங்க, ப்ளீஸ் கம், குடுகுடுன்னு ஓடி வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல கொடுத்துடலாம், அவங்களுக்கு ஆன்சர் பதில் தெரியுது. வாங்க வாங்க வாங்க. Interesting answers waiting for you. ஏன்னா இது உணவு திருவிழாங்கிறதுனால அது சார்ந்து நம்ம ஃபுட் சார்ந்து போ போறோம்.
ஏன்னா அதுக்கு பேர் நான்.
ஸோ நான் ஒரு உங்க பேர் என்ன, உங்க பேர் சொல்லிட்டு போங்க. வாங்க வாங்க.
பிரதீக்ஷா சிவகல்பனா.
சிவகல்பனாக்கு ஒரு பெரிய கைத்தட்டல கொடுத்துடலாம். சப்பாத்திக்கு நானுக்கு ஓட்டப்பந்தயம், சப்பாத்தி ஜெயிச்சிருச்சு, ஆனா பரிசை ஏன் நானு கொடுத்தாங்களா? யாரு ஜெயிச்சதுன்னு கேட்கும் பொழுது சப்பாத்தி நான் தான் நான் தான் சொல்லிச்சான், அதனால பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். புரிஞ்சிச்சா? சோ ஆண்கள் மட்டும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆண்கள் மட்டும் நல்லா ஜோரா. பெண்கள் மட்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ரைட்டு. ஏன்னா கேரள பெண்களுக்கும் நம்ம நாட்டு பெண்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. கேரள பெண்கள் சிரிச்சா தான் அழகு, தமிழ்நாட்டு பெண்கள் முறைச்சாலே அழகுதான். அதுக்காண்டி முறைச்சு பார்க்க கூடாது எங்களை. சோ ஆண்கள் இவ்வளவு பேர் இருக்கிறீங்கல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறார்கள்? சேவ் பண்ண காசு இல்லையா? ரைட்டு. வேற ஏன் ஆண்கள் தாடி வைத்த ஆண்கள், கேமராமேன் ஐயா, ஏன் ஆண்கள் தாடி வச்சிருக்கீங்க? அதுவா வருதா? என்னங்க இப்படி இல்லாமா சொல்றது?
ஐயா வேற எதுக்குங்க ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க? மறந்து போச்சுன்னு ஒரு ஆன்சர் சொல்றார். பாக்குறதுக்கு நல்லா இருக்குமா ஆண்கள் தாடி வச்சிருந்தா? பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். பட் ஆனா அது ஆன்சர் இல்ல. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க தெரியுமா? ஒருத்தங்க காதல் தோல்விங்கிறாங்க, ஒருத்தங்க சேவ் பண்ண காசு இல்லைங்கிறாங்க, ஒருத்தங்க அழகா இருக்குங்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல சொல்ற பெண்களுக்கு யாரை பிடிக்கும்? அழகான ஆண்களை பிடிக்குமா? நோ. அழகான ஆண்கள்லாம் அந்த கேம்பஸ் விட்டு வெளியில ஓடி போயிருங்க. அழகான ஆண்கள்லாம் எங்களுக்கு பிடிக்காது. பெண்களுக்கு யாரை பிடிக்கும்னா எங்களை அழ வைக்காத ஆண்களைத்தான் பெண்களுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா ஏன் ஆண்கள் தாடி வைக்கிற? ஐயா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, தாடி வச்ச ஆண்கள்லாம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறார்கள்னா, அவள் முத்தமிட்ட கன்னத்தில். என்ன ஐயா தாடியை சொரிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு, கிடைச்சிருந்தா கிடைக்குங்க. அவள் முத்தமிட்ட கன்னத்தில், ராமரையா வருத்தப்படுறாரு தாடி வச்சிருக்கலாமோ அப்படின்ட்டு. அப்படிதானே? அதெல்லாம் தேவையில்லைங்க. அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலிதான் என் தாடி. நாலு பேர் கைத்தட்டல் கொடுக்குறாங்க. ஆனா அந்த நாலு பேரும் ஆண்கள் கைத்தட்டல, பெண்கள் கைத்தட்டல் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனா நல்லா ரசிக்கிறீங்க. நகைச்சுவை விருந்தோட சேர்த்து வந்துட்டாங்களா? ஒரு அறுசுவை விருந்தும் உங்களுக்காக வெளியில நிறைய forty plus multi cuisine variety வச்சிருக்காங்க. ஸோ நிறைய ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸ் உங்களுக்காக இருக்குது. பத்து ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ இந்த எம்எம் ராயல் கேட்டர்ஸ் ஈவெண்ட்ஸ் வருகை தந்திருக்கக்கூடிய உணவு திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.